ஓம் சரவணபவாய நமஹ.
இந்த பாடல்கள் நம் வீட்டில் ஒலிக்குமானால் அந்த இல்லம் திருமகள் நிலையமாக திகழும். கந்தர் அலங்காரத்தில் முதல் பாடல் பேற்றை தவஞ்சற்றும் என்று தொடங்கக்கூடிய பாடல். இது அருணகிரியார் பெற்ற அனுபவத்தை கூறும் பாடல். முருகன் கருணைக்கு எல்லை இல்லை. அவன் பகைவனையும் திருத்தி பணிகொள்பவன். அவன் எனக்கு செய்த கருணைக்கு எல்லையில்லை என்று இந்த பாடலில் வியந்து போற்றுகிறார் அருணகிரியார். நான் முன்னை பிறவிகளில் அவனை நினைக்கும் பேறு பெறாதவன், இந்த பிறவியில் அவனை அடைய தவம் செய்யாதவன். இப்படி பேற்றை தவஞ்சற்றுமில்லாத என்னை பிரபஞ்சமாகிய உலகச் சேற்றில் கிடந்து உழலாமல் செய்தானே, அவன் கருணை எல்லையற்றதல்லவா என்று வியக்கிறார் அருணகிரியார். நாம் இதுவரை பிறவிகள் பலவற்றில் சேர்த்த நல்வினை தீவினைகளின் தொகுப்புக்கு சஞ்சிதம் என்று பெயர். இந்த வினைகளில் ஒரு பகுதியை இப்பொழுது அனுபவித்து தீர்க்கலாம் என்று எடுத்து வந்தோம். இதற்கு பிராரப்தம் என்று பெயர். இந்த பழைய அழுக்கை கழுவ வந்த நாம் இப்பொழுது இந்த பிறவியில் பல செயல்களை செய்து புதிய அழுக்கை பூசிக்கொள்கிறோம். இதுக்கு ஆகாமியம்னு பேர். இதனால் நம்முடைய பிறவி கணக்கு மேலும் தொடர்கிறது. இப்படி குளிக்க வந்து சேற்றை பூசிக்கொள்ளாமல் முருகன் காப்பாற்றினான். இப்பிறவியாட்கொண்டான், இனி பிறவாமே காத்தான். இந்த பெருங்கருணையை பேற்றை தவஞ்சற்றுமில்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா என்கிறார் அருணகிரியார். விசேஷம், இந்த முருகன் யார்? கருணைக்கடலான சிவபெருமானுடைய பிள்ளை. சிவபெருமான் யார்? அடியார்க்கு அருள ஐந்து முகம் கொண்டவன், ஐந்து எழுத்தால் வினை தீர்ப்பவன். சிவந்த சடைக்காட்டில் கங்கை, பாம்பு, கொன்றை, தும்பை, பிறைமதி என்ற ஐந்தை அணிந்தவன். இவை ஐந்தும் சிவனோடு இணைந்ததால் சிறப்புற்றன. நானும் சிவகுமாரனோடு இணைந்து சிறப்புற்றேன். சிவனுடைய சடை காடு போன்ற செஞ்சடை. அங்கே கங்கை இருக்கிறாள். சேற்றில் கிடப்பவன் அதை கழுவ ஆற்றுக்குத்தானே போக வேண்டும். என் வினையாகிற சேற்றை கழுவ கங்கை ஆற்றைத்தானே நாட வேண்டும். எல்லோருடைய அழுக்குகளையும் நீக்கும் கங்கை ஆணவ அழுக்கடைந்து வேகத்தோடு சிவபெருமான் தலையில் பாய்ந்தாள். சிவபெருமான் அவளை சடையில் தாங்கினான், அழுக்கை அகற்றினான். அவன் புரிசடை மேல் புனலேற்ற புனிதன் ஆனான். தாருகாவனத்து முனிவர்கள் தம்மையே பெரிதாக நினைத்தார்களாம். வேதம் படித்தார்கள், ஞானம் வரவில்லை. அவர்கள் வேள்வி செய்து படையாக ஏவிவிட்ட பாம்பை சிவபெருமான் சடையிலே ஏற்றான். அவன் நஞ்சுக்கு நஞ்சாக இருப்பவன், காலனுக்கு காலனாக இருப்பவன். கல்வி செருக்கை அடக்கினான். இது பாம்பணிந்த வரலாறு.
கன்னி கார்ணரும் கொன்றை என்று புறநானூறு போற்ற கொன்றை, பொன்னிறமான கொன்றையை அணிபவன் பெருமான். ஓம் என்ற எழுத்து போல் அது வளைந்திருக்கும். எனவே அதை பிரணவ புஷ்பம் என்பார்கள். இது மணமும் நிறமும் உடைய நல்லாட்கொள்கிறான். தும்பைக்கு மணமில்லை, நிறமில்லை, இதழில்லை, அதற்கு மென்மை மாத்திரமே உண்டு. இதையும் அணிந்தான் சிவபெருமான். ஏன் தெரியுமா? தவமில்லை என்றாலும் ஜபமில்லை என்றாலும் பெரிய வழிபாடுகள் இல்லை என்றாலும் இறைவனிடம் அன்பு மட்டும் இருந்தால் அவர்கள் இறைவனால் ஆட்கொள்ளப்படுவார்கள் என்பதற்கு அடையாளம் இந்த தும்பை. அடுத்து சந்திரன். காலில் விழுந்த சந்திரனை தூக்கி தலையில் வைத்துக் கொண்டு அவனுக்கு நிலையான வாழ்வளித்தவன் சிவபிரான். அவனை தூவெண் மதிசூடி என்றும் வித்தா பிறைசூடி என்றும் தேவாரம் பாடுகிறது. இது அவன் பெருங்கருணைக்கு அடையாளம். இந்த ஐந்தையும் அணிந்த சிவபெருமானுடைய குழந்தையான முருகன் அப்பாவைப் போல கருணை கடலாகி என் பிறவி சேற்றை கழுவினான் என்கிறார் அருணகிரியார். இந்த பாடல்.
பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவ செஞ்சடாடவி மேல் ஆற்றை பணி எழிலை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே.